ஈரோடு மாவட்டம் பவானி தாலுகா ஊராட்சி கோட்டை அப்படிங்கிற இடத்துல இந்த மலை பாரிஜாத மலை ஐயப்பன் கோவில் அமைஞ்சிருக்குது. வந்து உட்கார்ந்துருக்கிற பீடம் அகத்தியர் பீடம்னு சொல்லுவாங்க. இதில் அமர்ந்தால் வந்து சரியான நேரம் வழி. இப்போ இந்த மகான் திடீர்னு நீங்கள் சந்திக்கிற கீழே ஐயப்பன் இருக்காங்க, பெருமாள் இருக்காங்க, சிவபெருமான், சப்தகன்னிகள், 48 சுவாமிகள் இங்கே உட்காந்துருக்காங்க. இப்போ அமர்ந்திருக்கிற பீடத்தில் அவர் உட்கார்ந்துருக்காரு. அந்த காட்சி நீங்கள் பார்க்குறீங்க. எல்லாரும் இந்த பீடத்தில் கும்பிட முடியாது. போகிற பொய்வீக புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும் இந்த பீடத்தில் அமர முடியும். இப்போ அவர் அந்த அம்மாவை கண்ணார பார்த்துட்டு இருக்கிறாரு. அவரை சுற்றி இடம் என்னுடைய அம்மா தாய் சத்தியத்தை கட்டுப்பட்டு அவளே கூட என்னோட அம்மாவாக இருந்து வாக்கு சொல்லலாம். இவர் வந்திருக்கிறது நான் அம்மாவை இவர் ஒரு மனிதராக பார்க்கல, ஒரு சித்தர். நான் அடிக்கடி சொல்கிறேன், சாதுக்கள் நிறைய அங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. பம்பாய் சுவாமிகள், கரூர் சித்தர், இடைக்காடர், பாம்பாட்டி அழுகுன்னு சித்தர் மாதிரி இருக்கிறதுல அவங்க எந்த ரூபத்தில் வந்து இப்போ வந்திருக்கிற ரெண்டு பேருமே நான் ஒரு சித்தராக பார்க்குறேன். அவங்க அகத்தியா இருக்கலாம், இடைக்காடராக இருக்கலாம், பாம்பாட்டி சித்தராக இருக்கலாம், அழுகினி சித்தர், எத்தனையோ சித்தர்கள் இந்த மலைக்கு வந்திருக்காங்க. அவங்க இந்த ரூபத்தில் வந்து என் நாம் விட்ட கண்ணீருக்கு காட்சி கொடுத்து எல்லாரையும் மலைக்கு வர அத்தனை பேர் துயர்கள் நீக்கிறப்பா. சிவாய நமகா, யா நம சிவாயா, மசிவாயா, வய நம சிவாய, அரகர சிவாய நமக, ஓம் நம சிவாயா. சரி, குறிப்பாக கும்பராசி, மகர ராசி, கும்பலக்கணம், மகர ராசி, மீன ராசி, கன்னி ராசி, கன்னி ராசிக்கு ஏது அதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க எல்லாமே வழிபாடு பண்ணு. கடகராசி, சிம்மம், 6 7 ராசிகள் இங்கே வழிபாடு பண்ணுங்க. மனிதர்கள் நம்ப வேணாம், கடவுளை நம்புங்க. இந்த மரம் இப்போ உட்கார்ந்துருக்கிற என்னுடைய இவரை நான் பார்க்குற காட்சி அந்த எம்பெருமான், அந்த அகத்திய மகரிஷியாக தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். வெள்ளையோட இப்போ கதவு சாத்துற கதவை உங்களுக்கு திறக்க வைக்கிறேன். எப்பவுமே திறந்தது இல்லை. என் மனசெல்லாம் இன்னைக்கு அந்த 18 சித்தர்கள் ரூபத்தில் வந்திருக்காங்க. காட்சியை பார்க்குற இதை பார்க்குற ஒவ்வொருத்தர் இந்த பாரிஜாத மலைக்கு வந்து ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமகா, அரகர சிவாய், அர ஹரனா பெருமாளும் சிவனும் ஒன்றே தான்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான்.
உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன்.